அத்தி.
அந்த அவட்ட அப்ப இனிமேட்டு அப்படிலாம் கேட்கக்கூடாது. நே அந்த எரும மாட்டுக்கே வச்சா நான் என்னன்னே பண்ணுவேன். இறக்கி வாயில வைக்க சொல்றியே. ஊவா அவரை வாயில வைக்க சொல்லி இப்படி நீங்க என்ன பண்ண போறீங்க? அது சரிதான். அப்புறம் மெடிக்கல் என்ன?
அப்புறம் அக்கா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது ரொம்ப நக்கலா தெரியுது. அப்புறம் அண்ணே வணக்கமே, நல்லா இருக்கீங்களா? இன்னும்மா இந்த நாடக உலகத்துல வந்து இன்னமும்மா நல்லா இருந்தா கண்ணுக்கு அழகு. அப்புறம் அண்ணா வணக்கண்ணா. வணக்கம் வணக்கம். சத்தம் வெளியே கேட்கணும். அண்ணே வணக்கம். என்ன கடுப்பா சொல்ற? சரி எங்கே நக்க கூப்பிடுற. அண்ணே வணக்கண்ணே. உனக்கு இல்லை அந்த அண்ணனுக்கு. அண்ணே வணக்கம். என்னடா அப்படிங்கிற?
Wow, beautiful, Wonderful.
beautiful.
நீ இருக்க வரையும் ஒரு பிள்ளையும் நான் கட்டி பிடிக்க முடியாது. கேமரா ஆஃப் பண்ணு, ஒரே ஒரு நிமிஷம் மட்டும். நான் படிச்ச படிப்புக்கு ஒரு ட்ரிப்புடா புண்ணியமா போகும். ஆமா, அவரு கொட்டாய்க்கு பின்னாடி நிக்கிறாரு, நீ கொட்டாய்க்கு முன்னாடி நிக்கிற. அங்கேயும் கட்டி பிடிக்க விட மாட்டேங்கிறியா, இங்கேயும் கட்டி பிடிக்க விட மாட்டேங்கிற.
முன்னாடி வந்து இப்படி உட்கார்ந்துக்கிட்டா எப்படி பிடிக்கிறது?
நான் முன்னாடி இப்படி பிடிக்கலாம்னு பார்த்தாலும் பின்னாடியா அங்க போய் மிருதங்க கட்டையை கட்டி பிடிக்கிறதுக்கு நான் சும்மா தானே கட்டையா சுத்துறேன் புதுக்கோட்டைக்குள்ள. ஒரு ட்ரிப்பு கட்டி பிடிக்கிறியா? ஆமா, எல்லாரும் சொல்றாங்க புதுக்கோட்டையில அதிகமா கட்டி பிடிக்கிற பொண்ணு நான் தானே. ஒருத்தையும் வந்து சேர மாட்டேங்கிறானா?
வந்து சேர்றத பத்தி எல்லாம் ஒண்ணும் இல்லை. உன்கிட்ட ஒரு தடவை வந்தா நான் பிள்ளையோட தெரிய முடியுமா?
இங்க வாமா. ஒரே சரி, சாரிம்மா.
தொட்டு பேசுறா டேய், அட்டிச்சு மூஞ்சி மாதிரி உடச்சுடுவேன்.
அவ சாரி, சரி, I am sorry.
அவசாரியானதே ஒன்னால தானடா. ஏன்டா அவசாரி கேளு.
ஆமா, ஒரே ஒரே ஒரு நிமிஷம், ஒரே ஒரு ஒரே ஒரு நிமிஷம் கோஆபரேட் பண்ணுங்களேன்.
ஆ என்ன அவுத்து கையில தர சொல்றியா?
இல்லம்மா, அதை நம்ம தனியா நாளைக்கு ரூம் போட்டு பாத்துக்கிருவோம்.
ஆ ரூம் போட்டு பார்க்கறத பத்தி இல்லை. உங்க ஒப்பங்கிட்ட காசை வாங்கி அங்கே வந்து என்கிட்ட கேட்காம.
எது? ஆ,
எதா இருந்தாலும் பேச்சு பேச்சா இருக்கணும். ஆ இல்லையா அந்த இதை வித்து போட்டாலும் நம்ம போவோம்.
ஏய் தூக்கிட்டு ஓரமா போய் இடத்துல.
ஐயோ, நானே நானே ஓரமா தான் இருக்கேன்.
ஏய் புள்ளைய புள்ளைய சொல்லு, தூக்கிட்டு ஓரமா போ, இளைஞ்சலா இருக்கு எங்களுக்கு.
சரி, வீ- வீட்டுக்கு போயிடவா எடுத்துக்கிட்டு?
இல்ல திருவாரூருக்கு பஸ் இப்ப
ஓரமா உட்காரு.
ஓரமா.
இருக்கு, கிளம்பிரு. ஆமா
இப்ப ஏறி இந்த ஆட்டம் ஆடுற. ஆனா ரெண்டு பேருக்கு கால் கை உடைஞ்சு அடங்க மாட்டேங்கிற பாரு. அதுதான் ஆண்டவனோட படைப்பு.
என்ன அது வேற ஒண்ணும் இல்லம்மா.
புரியுதா?
காலு கால் நேத்து பசு பிஎலிய பசு மோதுனா என்ன, இன்னைக்கு சேர் உடைஞ்சு கீழே விழுந்தா என்ன, உன்னைய பார்த்தோன்னே எனக்கு என்னன்னே தெரியல.
சரி,
அப்படியே
கட்டி பிடிக்கணும்னு எண்ணமெல்லாம் வரும். இந்த செயல்பட என்ன இருக்கணும்ல.
செயல்பட சாம செத்து போய் கிடக்க முடியும்.
நாய் கூட தான் ஒரு ஒரு நொண்டி நாய் கூட தான் ஒரு நாயை பார்த்தா காலை தூக்கும். அதை பின்னால சுத்துற தைரியம் வேணும்ல.
சாம செத்து போய்
புரியுதா? காலை மட்டும்தான் தூக்கலாம். அரை அடி தள்ளி தூக்கினா இழுத்து வச்சு அறுத்தே விடுவேன்.
நானாச்சும் காலை தூக்குறேன், ஒவ்வொருத்தனும் பெட்டிக்காரெல்லாம் இதை தூக்கிக்கிட்டு வரான், டீ போட் டீ போட தூக்கிட்டு வராமா.
ஏதோ அவன் பெட்டியை தூக்கவே நாலு ஆள் கேட்கறேன்.
நீ ஓ ஓ எண்ணமெல்லாம் லூசு முட்டை அதுலயே இருந்துச்சுன்னா கஷ்டம் இல்லை.
ரொம்ப பேசுறியே. அட கேன கிறுக்கு பையன் மவனே, என்ன எதுலடா இருக்கு? ஆ எதுல இருக்கு? ரொம்ப பேசினா அப்புறம் ஆர்கான ஃபுல்லா தூக்கி போட்டு உடச்சே போடுவேன்.
நீ ஓவரா பேசுறேன்னு மிருதங்கட்டையெல்லாம் எடுத்து இதுலயே சொல்லி,
ஏ எனக்கு ஓவரா பேசுறீங்கன்னா ஆர்கான்காரனை மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தியே போடுவேன்.
நீ ஓவரா பேசுறேன்னா பெட்டிக்காரன் எனக்காண்டி தீ குளிப்ப.
ஏய் நீ ரொம்ப பேசுற நம்மள கூட்டி அந்த ஏஜென்ட் இன்னைக்கு தூக்கு மாட்டி தொங்குவாப்புல.
யாரு?
அவங்க அப்ப என்ன
எங்க அப்பா என்னைய பெத்ததுக்கே தொங்கி இருக்கணும்.
நல்ல மனுஷன், புள்ள பிறந்திருக்கு பாரு, இது மாதிரி அழகான பிள்ளையா.
இன்னும் எது மாதிரி அழகுதான் எனக்கு என்ன ஆளு துப்பிட்டாடா, உண்மையிலே துப்பிட்டாடா.
ம் நாய பாடி அழகு இல்லாம ஏ இதுக்கு என்ன பொய்ய ஆட்சியை நான் கொடுக்க சொல்றேன்? நீ துப்புற மாதிரி உண்மையில திட்டாங்கிற என்ன? என்னடா உண்மையில
கூ கூ.
ஏய் முடிய ஏன் வெட்டுற நீ? முடிய செல்லமா.
நீ அடி திட்டு கடைசியா ஒரு ட்ரிப்பு கட்டி மட்டும் பிடிச்சிரு, நல்லா இருப்ப.
சரி, நான் கட்டி பிடிக்கிறத பத்தி ஒண்ணும் இல்லை. நான் கட்டி பிடிச்சா நீ கட்டியை பிடிக்காம இருந்தா சரி.
எது இத்தண்டி அடி அடிக்கிறியே, வீரன் செத்து போயிடாது.
சரி, அது செத்து போனா என்ன? இருக்கிற ஆளுங்க நாங்களே வருத்தப்படல, இல்லாதவன் நீ வருத்தப்பட்டு என்ன பண்ண?
ஏன் என்ன பண்றது? உண்மையானே அடிச்சிட்டானே.
என்ன ஏய் பூமி அண்ணங்கிறியா பூமி வெண்ணங்கிறியா வர?
எதுல
நீ என்ன சொல்ற தெளிவா சொல்லு.
என் வாய் மொட்டை நாக்கு
பங்காளி? எதுல அடிச்சாப்ல?
இதுலயே அடிச்சிட்டானே.
எதுல?
நெஞ்சில நெஞ்சில அடிச்சவா கொஞ்சம். நீ எப்ப எப்ப தான் இருப்பியோ?
ஆள்ரவுண்டுக்கார் பேர் வாங்குறாரு, பிரச்சனையை விடு.
ஏன் சரி விடு, இதுலயாச்சும் பேர் வாங்கிக்கிறோம்னா அந்த ஆளு சொல்றாரு.
சரி விட, அவருக்கு ஒரு ஆசை அதுல அடிக்கணும்னு.
அவர் அடிக்கணும்.
அடிக்கிற பத்தி ஒண்ணுமில்ல, அன்னைக்கு தூக்கி பின்னால வச்சிருந்தேன், அதான் தேடிக்கிட்டே இருந்தேன்.
தேடிக்கிட்டு இருந்தியா?
ஆமா, வேறு
காணும்னா அங்க செட்ல உள்ள போய் ரொம்ப காலம் ஆச்சு.
அது போன வரைக்கும் சந்தோஷம் இருந்தா தானே பல தாட்டம் ஆடுது.
பழைய பழைய வண்டியெல்லாம் உடையக்க சொன்னாங்களா?
ஆமா,
அதுல உடையல்ல போட்டாச்சு அந்த வண்டியெல்லாம் போயிருச்சு.
ஓ போன வரைக்கும் சரி. உனக்கெல்லாம் கடையாணி புடுங்கி இப்படி போடணும்.
யாருக்கு?
எனக்கா ஓவரா பேசாதம்மா.
ஐயா முதல்ல அதிகம் பேசுற ஆம்பளை மட்டும் அட்டத்தை தெரியும்.
அதிகமா பேசுற பொம்பளை எனக்கு சுத்தமா பிடிக்காது.
ஏன் நீ வாய் வாய் பேசாம இருக்கவே மாட்டியா?
நீ வாய்க்கு வாய் பேச வாய்க்கு வாய் பேசணும்னா வாயிலே கொடுப்பேன்.
ஏன் வாய் கிழிஞ்சு போயிருமா? ஏன் உனக்கெல்லாம் மாட வைக்க சூடு சோறு எதுவுமே இல்லையா? ஏன் நீ சோத்த திங்கிறியா, தாளக்கார மாதிரி பீய திங்கிறியா?
எந்த
பிளேடி நான்சென்ஸ்.
இது எந்த கடையில விக்குது?
அந்த ஆளு கவனிக்கல, விட்டுரு.
எந்த கடையில விக்குது? மான சூடு சொரண எல்லாம்.
எங்க புதுவை பஸ் ஸ்டாண்ட்ல இருக்கு.
எனக்கு இத இந்த கலையை சொல்லி குடுக்கையிலே பப்புன் தமிழ் வேந்தனு பெட்டி ஹார்மோனிஸ்ட் பிரபுராஜன் இது ரெண்டையும் இது ரெண்டையும் விட்டுட்டு தம்பி இந்த இடத்துக்கு வானாங்க.
சரி, ஆ ம் நல்ல மனுஷங்க. ஆ
அதுக்கு முன்னாடி ஏறினாவே செருப்பட்டு எடுத்துக்கிட்டு எல்லாம் போன காலம் ஒண்ணு.
ஆ
இப்ப மா மானம் இருக்கா, சூடு இருக்கா, சூ இதை திங்கிறியா அதை திங்கிறியா எதை வேணாலும் கேளு, உளுத்து தெரியுறேன்.
சரி. ஆ சரிங்க.
கடைசியா கேளு
ஏ இருடா, நீ உதுத்து இப்ப எத்தனை வருஷம் ஆகுது?
அப்படின்னு பண்ணிட்டு திரியிறேன்.
நீ உதுத்து எத்தனை வருஷம் ஆகுது?
ரெண்டு வருஷமாச்சு.
ரெண்டு வருஷம் தான். நான்லாம் இருபது வருஷத்துக்கு முன்னாடியே உதுத்துட்டேன், புரியுதா? என்னைக்கு லோகிதாசன் பவுடர் தொட்டு வச்சனோ, புலேந்திரன் பவுடர் தொட்டு வச்சனோ, நான் உதுத்து இருபது வருஷத்துக்கு மேல ஆகுது.
அம்மா இருமா,
நீ தூக்கி போட்டு என்னை ஏறினாலும் கவலைப்பட மாட்டேன்,
இனி ஏறினால புழு புழுன்னு தான் இருக்க போகுது.
புரியுதா? நமக்கு தேவை சம்பளம், அவ்வளவுதான்.
இனி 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 ஏறினால புழு புழுன்னு தான் இருக்க போகுது.
நீ ஏறிட்டாலும் ரெண்டா பொழந்து போயிடும்.
என்ன? ஆமா ஆமா, நீ பேச நிறுத்துமா.
பேச்சனு படியா முதல்ல. இங்க எனக்கு வேணாங்கிற
எனக்கு வேணுங்கிறேன், வருவியா? வேணுங்கிறேன் வருவியா?
வர்றதை பத்தி ஒண்ணும் இல்ல, மொத்த செலவும் உன் செலவு தான், எனக்கிட்ட கேட்க கூடாது.
இதுல ஒரு இதுல ஒரு நானூறு, அஞ்சு ஒரு அறுநூத்தம்பது ரூபா தான் ஆகுது செலவு.
அதையும் நான் சொல்லிவிட்டேன். சரி ஆயமா. ம் சரி, நீ கேமரா மட்டும் விற்காத.
செலவு அறுநூத்தம்பது தான். இந்த கேமரா வித்துட்டாச்சும் வர மாட்டேன்னா என்னங்கிற?
ஏன் பக்கம் மேலம்னா சும்மா தானே இருக்குது. நானும் இது நாளையும் ஐநூறு ரூபா மீன் வச்சாலும் ஒரு ரூம் வாடகை காசு ரெண்டாயிரம் ரூபா.
எதுக்குமா இப்ப தெரியுது நான் லட்சணம்.
என்ன
ரெண்டாயிரம் ரூபான்னு கரெக்டா ரூமோட சொல்லையிலே எனக்கு தெரிஞ்சு வச்சு.
என்னடா நம்ம காரைக்குடியில ஜெகன் ஹோட்டலுக்கே அவ்வளவுதான். ஏண்டா வருஷம் ஃபுல்லா நாங்க போய் தங்குறோம், எங்களுக்கு தெரியாதாடா? உனக்கு இன்னைக்கு நேத்து தானே தெரியும், எங்களுக்கு அந்த காலத்துல இருந்தே தெரியும்.
ஜெகனுக்கா? ஜெகன் காரைக்குடி ஜெகன்லா சேர்த்து ரெண்டாயிரம்.
ஆ அது தெரியல.
பக்கத்துல இருக்கல எஸ்எம்எஸ் அது வெறும் ஆயிரம் தான்.
நான் நாடகம் நின்று போய் ரெண்டு நாள் அங்கேதான் தங்குறேன், அதனால தெரியும்.
ஏசி யார
மத்தபடி அங்கிட்டு என்னன்னு தெரியல.
நாங்க மட்டும் நாடா நிக்காம எவ்வளையும் கூட்டிக்கிட்டா இங்க போனோம்.
நீ போகலன்னு சத்தியம் பண்ற அந்த கோயிலுக்கு முன்னால நீ எவரையுமே கூட்டிட்டு போகலன்னு இந்த என் கும்புற காதம்பர காளி மேல சத்தியமா, இந்த தெய்வத்துக்கு மேல அண்ணன் தம்பி இங்க வந்து சத்தியம் பண்ணுங்க. நான் யாரையும் கூட்டிட்டு போகலன்னு எதுல வேணாலும் சத்தியம் பண்றேன், நீ சத்தியம் பண்ணு. டேய் பண்றா சத்தியம்.
சரி விடு, சரி விடு விடு விட்டு. இதெல்லாம் இதெல்லாம்
இல்ல நான் சத்தியம் பண்றேன், நீ பண்ணு.
இதெல்லாம் எனக்கு இப்படி காலையில தட்டி விடுற மாதிரி.
ஆ
ஆமா,
ஆனா எவ்வளவு விளக்கமா தேடுவாங்கன்னா திருந்த மாட்டேங்கிறீங்களா?
எப்படி திருந்துவேன்? வாத்தியார் யார்?
அது சரி, அது ரெண்டையும் அடிக்கணும் முதல்ல.
வாத்தியார் யாரு? வாத்தியார் வாத்தியார் யாரு?
யாரு யாரு
எனக்கு வாத்தியார் எப்படின்னா சிசிய பிள்ளைங்க அப்படித்தான் இருக்கானு.
அப்படி ஒண்ணு உங்க வாத்தியார் இந்த விஷயத்துல நான் கேள்விப்பட்டது இல்லையே, சொல்லுங்க.
அதாவது இருமா, இந்த ஒரு விஷயம் சொல்லுவாங்கல்ல, அப்பன் பத்து அடி தாண்டா மயன் பதினாறு அடி தாண்டுவாங்களா?
ம் ம் ஆனா உங்க அப்பா பத்தடி தாண்டலையே, இருக்கிற ரெண்டு அடியே தாண்டாம தானே என்ன வீட்டுல இருக்காரு.
அந்த மாதிரிதான் என் வாத்தியார் ஆறு அடி.
நீ உங்க ஒப்பனை தாண்டி ஐம்பத்தஞ்சு அடி தாண்டிட்டியே.
என்ன வீட்டுல இருக்கு அது என்னம்மா
அது குருநாதர் உட்காந்துருக்கேன் பாருங்க, தாண்ட விட்டு வேடிக்கை பாக்குறவே.
தாண்ட குடிக்கு வேடிக்கை பார்க்காரு,
ஏய், தாண்ட விட்டு முகரக்கட்டைய பாரு.
தாண்ட விட்டு வேடிக்கை பார்க்காரு. ரொம்ப செலவுன்றதே அவன் தான் எனக்கு.
அதனாலதான் சொல்றேன் உன்னைய தாண்ட விட்டு வேடிக்கை பாக்குறாங்க.
நாங்க ரெண்டு பேர்ல ஒரு ஒரு
ஒண்ணும் இல்லைங்க, இப்ப பெத்த புள்ள வளரணும்னா வளர வளர அளவு பார்ப்பாங்களாம். கூட பிறந்த அண்ணன் தம்பிகள் தன் தம்பி நல்லா இருக்கணும், நல்ல செல்வாக்கா இருக்கணும், நல்ல செழிப்புமா இருக்கணும், அளவு பார்ப்பாங்களாம்.
ஆ
அவன் என்னைய உன்னைய கூட்டி விட்டு என்னைய அளவு பார்க்கலாம்.
அது எங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு ஒத்துமை என்ன தெரியுமா?
என்ன
நான் தப்பு பண்ணா அவன் என்னைய காட்டி கொடுக்க மாட்டான், அவன் தப்பு பண்ணா நாங்க காட்டி கொடுக்க மாட்டோம், நான் காட்டி கொடுக்க மாட்டேன்.
சரி, அதுதான் அந்த குடும்பம் எப்படி இருக்கும்னு பாத்துக்கப்ப
ஆனா எங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு இது வச்சிருக்கான்.
என்னன்னு.
எமே துரியோதனே காலகண்டைங்கிற மாதிரி எமே நானாவும் துரியோதரன் இவனாவும் காலகண்டை ஒருத்தன் வச்சிருக்கேன்.
ம் ஆ ஆ யாரு?
ஒண்ணு இல்ல அவன்கிட்ட ஒரு நாள் ஒண்ணு தம்பி ஒண்ணு இல்லடா அண்ணனுக்கு லைட்டா தலை வலிக்குது சரக்கு வாங்கிட்டு வாடான்னு சொல்லி தொலைஞ்சு விட்டேன்.
ஆ ஆ சரி.
அவன் வாங்கிட்டும் வந்துட்டான், நல்ல மனுஷன்.
ஆ
வாங்கிட்டு வந்துட்டு நேரா பெரியப்பா அண்ணன் சரக்கு கடிச்சு இந்தாங்க அதை கொடுத்துருங்க அப்படின்ட்டு போயிட்டான்.
ஆ இந்தா கொடுத்துரு, இந்தா கொடுத்துரு.
அவன் நல்ல மனுஷன்.
நல்ல மனுஷன். ஆ
இவன் இருக்கானே எதையுமே சொல்றது இல்ல.
ஆ
இந்த மாதிரி காரைக்குடிக்கு போயிருக்கேன், அங்க ரூமுக்கு நான் பணம் ஜிபே பண்றேன், அங்க நீ போய் ஸ்டே பண்ணிக்க அப்படின்னு சொல்ற நல்ல மனுஷன்.
நீ எல்லாம் இந்த உசுரை வச்சுக்கலாமாடா மான கெட்ட பயலே.
துப்பு காரிச்சிட்டு இதுல ஏய் இந்தாடி காரிச்சிட்டு இதுலயே துப்புடி அவன் வாங்கிக்கிருவேன்.
இவங்க அண்ணன் தம்பிய பழக்க வழக்கத்தையே நம்ம கட் பண்ணணும். ஏ
ஆமா
அதுக்கு தான் என் வேட்டி கட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
அதுக்கு தான் அப்பப்ப திறந்து திறந்து காமிச்சுக்கிறோம்ல.
அதைத்தானே கேட்கிறேன்.
நானே எவ்வளவு நாள் நானும் வேட்டி தான் கட்டினேன், மூணு நாளா என் பேண்ட் போட்டுக்கிட்டு வரேன்.
ஆ சரி, உன்னைய சங்கத்துல போட சொன்னாங்க, அதனால போட்டேன். இல்லைன்னா பையன் பத்தாயிரம் ரூபா கட்டணும்னு.
தெரிஞ்சு வச்சா உனக்கு?
ஆமா, வண்டிக்கு பத்தாயிரம் ரூபா, உனக்கு பத்தாயிரம் ரூபா, இருபதாயிரம் ரூபா கட்டணும்.
ஆமா கட்டணு வேட்டி என்னமோ இருநூறு, பயன் என்னமோ ரெண்டு இருபதனாயிரமா கட்ட முடியல.
ஆ ஆ இருபதாயிரம். இது தேவையா? நம்ம மூணுன்னு இரநூறுவாய்க்கு கூட வாங்கி கட்டிக்கலாம். அது இருபதாயிரம் கட்ட முடியுமா?
அவ்வளவுதான் முடியுமா?
வேண்டாம்.
உன்னைய கொண்டு போய் அடமானம் வச்சாலும் பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு போவியா?
என்னைய கொண்டே நீ ஒத்திக்கு ஒரு வாரத்துக்கு வச்சினாலும் அவன் செத்து போய் நான் வாங்கினேன் பாத்துக்க.
ஊரே ஊரே சேர்ந்து வந்தாலும் சரி, உன் போஸ்ட் ஆபீஸ்ல எத்தனை பேர் வேணாலும் பணம் போடும்.
ஆ எத்தனை பேர் வேணாலும் போடலாம், எத்தனை பேர் வேணாலும் அச்சு அடிக்கலாம். அடிக்கிறாலும் சீக்கிரம் அடிக்கணும், இல்லைன்னா சைடு எஃபெக்ட் அவருக்கு தான் பாத்துக்க.
அப்படின்னா தாளக்காரர் அதுக்கு செட் ஆவாரு.
அப்படா நான் கர்ப்பப்பைய கழட்டி வீட்டுல வச்சுட்டு வந்துடுவேன் தாளக்காரனா.
என்னமோ அது கேரி பை மாதிரியே சொல்லிக்கிட்டு இருக்கே.
வேற என்ன?
அம்மா ஓவரா பேசிக்கிட்டு இருக்க கூடாது.
என்னங்க நீங்க ரொம்ப அதிகம் பேசுறீங்க.
ஆமா, இன்னைக்கு கதாபாத்திரத்துல நம்ம நம்பி தலைவன்லாம் வராங்க. இந்த இடத்துல நான் யார் தெரியுமா?
ஆமா, யாருங்க
ஒரு டைரக்டர்.
சினிமா பட டைரக்டர்?
ஆமா, படமெல்லாம் எடுப்பேன்.
என்னென்ன படம் எடுத்திருக்கீங்க?
ஒரே படம் தான் எடுத்தேன், கிஜாலே சூ.
என்ன படம்? என்ன படம் அப்படின்னு ஒரு படம் இருக்கா?
கிஜாலே சூ. ஆமா, ஒரே ஹீரோ ஒரே ஹீரோனி.
சார் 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 சொல்றேன்னு கோவப்படாதீங்க சார். என்னடா சார்னோடே எங்க வர? சார் டீசெண்டா நடந்துக்கணும்.
என் படத்தோட நேம் என்ன சொன்னேன்? கிலா கிஜாலே சூ. ஆமா,
இருங்க, நான் எனக்கு ஒரு பீ வச்சிருக்கேன். என்ன படம் பேரு?
கிஜாலே சூ.
இவ்வளவு மும்முரமா இருக்கு அந்த படத்துல. போ, எங்கெங்க எடுப்பீங்க?
இது எங்க எங்க எடுக்கிறது தெரியுமா? ஒண்ணு சுடுகாடு,
ஆ எஸ் ப்ரொசீட்.
அடுத்து பணம்பட்டி சுடுகாடு, அங்கிட்டு நாலு ரோடு சுடுகாடு.
கம் ஆன். யா மொத்தம் ப போனமுல்லா கிளம்பணும்.
ஆமா, ஏன் இப்ப உள்ள எவனுக்கும் கிளம்புறதுல தண்ணியா போட்டு விட்டு அவன் எவெல்லாம் மல்லாக்கப்படுத்துக்கிறேன், அதாச்சும் ஒழுங்கா இருக்கட்டும்.
சரிங்க சார். எல்லாம் டாஸ்மார்க்லேயே போயிருது. சரிங்க சார்.
ஆமா,
அப்ப அதுகளுக்காவது கிளம்புமில்ல.
அதுக்காச்சும் கிளம்பான்னு நீ தான் ட்ரை பண்ணி பார்க்கணும்.
ஏன்னா அங்கேயும் போய் ஏன்டா இங்கேயும் அதத்தான் பண்ணணும் அங்கேயும் அதத்தான் பண்ணணுமாடா? என்னடா அதெல்லாம் நியாயம்?
ஆமா, எல்லாமே நான் தான். ஆமா,
சரிங்க சார். உங்க படத்துல எனக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க சார்.
உன்னைய கண்டிப்பா நான் போடுறேம்மா.
நீங்க போட்டீங்கன்னா உங்களுக்கு நாக்கு தள்ளிடும், பரவாயில்லையா?
எனக்கு இந்த
நீங்க போட்டு வேணா பல பேத்துக்கு நாக்கு தள்ளி இருக்கலாம்.
ஆமா,
பதிலுக்கு நான் போட்டேன்னா நீங்க செத்தே போயிருவீங்க.
அந்த மாதிரி ஆளை தம்மா ஒரு தடவையாச்சும் சந்திக்கணும்னு பாக்குறேன். வாய்ப்பு கொடுங்கடா, எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்கடா.
அப்ப அப்ப இனிமேட்டு என்னைய கொழுந்தையான்னு கூப்பிடுறா?
ஏன்டா அப்படி பண்றியா?
இனிமேட்டு கொழு இனிமேட்டு கொழுந்தையான்னு கூப்பிடுறா? ம் சொல்லுங்க.
அம்மா, நீங்க வந்து என் படத்துக்கு நடிக்க ஆசைப்படுறீங்க.
ஆமாங்க சார்.
என் படத்துக்கு ஒரு ஹீரோ இருக்காரு. ஆமா,
ஆமா, படம்னா அப்புறம் ஹீரோ இருக்கணும்ல.
சரி, அசால்ட்டா உங்களுக்குள்ள இங்கிட்டு நுழைஞ்சு அங்கிட்டு வர மாதிரி ஆளு.
எங்கிட்டு நுழைஞ்சாலும் முண்டை குறவலை வரைக்கும் போகாது, பாதியில மாட்டிக்க, அதையும் பாத்துக்க. இங்கிட்டும் போகாம அங்கிட்டும் போகாம.
ஆமா, அப்படிப்பட்ட ஹீரோ.
சார் நீங்க பேசையில கொஞ்சம் பார்த்து பேசுங்க, யார்கிட்ட பேசுறோம்னு.
சரிம்மா, இப்பைக்கு நீங்க ஹீரோனி.
ஆ ஆ சரிங்க சார்.
எவ்வளவு சம்பளம் வாங்குறீங்க?
தம்பி ஒரு சோடா சொல்லு அக்காவுக்கு. சேர் எடுத்துட்டு வா, வேனை தூக்கிட்டு வா.
ஏய் இரு இரு இரு, என்ன ஹீரோனி தான் சொல்லியிருக்கேன்.
சொல்லிட்டீங்க சார், புக் பண்ணிட்டீங்க.
என்ன என்ன சம்பளமே பேசலையே.
அது கிடந்துட்டு போகுது சார். ஒரு ஆப்பிள் ஜூஸ் ஒண்ணு சொல்லு அக்காவுக்கு, சோடா வாங்கிட்டு வா.
கதை கதாநாயகி இந்த வந்துருச்சு.
சேர் எடுத்து போடு, சேர்ல உட்காந்துருக்க.
சரி, ஏற்கனவே உடஞ்சே கிடக்கு.
சார் நான் ஹீரோயின் உங்க படத்துல காபி டீ கொடுக்குற பொம்பளை ஆயிக்கிறேன்.
அம்மா, எனக்கு
இல்ல சார், உங்க படத்துல நான் டீ காபி கொடுக்குற பெண்ணா வந்துக்கிறேன்.
எனக்குள்ள இது இல்லையா?
சரிங்க சார்.
ஆமா, இந்த படத்துக்கு ஹீரோ வர சொல்லிடவா?
கூப்பிடுங்க சார், யாருன்னு பாப்போம்.
Hero sir.
என்ன சார்? ஹீரோ சார், டைரக்டர் சார்,
டைலாக எதை சொல்லி கொடுத்தாலும் மறந்துடுறான்டா. ஆமா, என்னடா உனக்கு சொல்லி கொடுத்து நீ தாண்டா ஹீரோ.
நீ ஒரு மஜினும் தெரியாத ஹீரோ. வளர்கிட்டு யாரு உனக்கே டைரக்டர் ஹீரோன்னு தெரியல.
ஏய், நான் டைரக்டரா? டைரக்டர்.
நல்லா சொல்லு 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 சொல்லு.
அம்மா,
சார் என்ன உங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாரு? நான் இவ்வளவு டீசெண்டா சொல்லுங்கிறேன், அந்த ஆள் சொல்லு சொல்லுங்கிறாரு.
Sir director sir, director sir, director sir, உங்க அம்மாவா அது?
யார் இந்த பையன்?
எங்க அம்மா இல்லடா லூசு பயல.
ஏன் குடிக்கடை குடும்பம் நடத்த போறியா?
இல்ல கேட்டீங்களா சார் அம்மானு?
அம்மா எல்லாம் சொல்லல, அவதான்டா உனக்கு ஹீரோனி.
அது மரியாதை
ஹீரோனி ஆ பியூட்டிஃபுல்.
சார். ஏய்,
இதுதான் பொழந்துருவ பொழந்து.
ஏற்கனவே ஒட்டடை குச்சிக்கு பட்டாடை கட்டின மாதிரி இருக்க, நொறுக்கி விடுவேன்.
கடுப்பு மாதிரி தான். நானே என்ன ஒரு ட்ரிப்பு உள்ள விடல, நீ வேகமா ஏறிக்கிட்டு போற.
சார் ரெண்டு பேர்ல எவன் வேணாலும் விடுங்க, வலிக்காம விட்டா சரி.
நீ எவ்வளவுதான் நீ நான் டைலாகே சொல்லல, நீ வேகமா போய்கிட்டு இருக்க.
சார் சார் எனக்கு இந்த ஹீரோ பிடிக்கல.
டைரக்டர் சார்,
இருமா, என்னமா சொல்ல வர்றாரு, நீ பேசுப்பா.
உங்க நீங்க ஒரு வாட்டி விடலையா?
ஆமா,
பெரிய கோட்டையில பெரிய எரும மாடு கட்டி கிடக்கு போய் செய்யுங்க.
சார், இப்ப நம்ம மூணு பேர்த்தையும் குனிய வச்சு பார்த்தாலும் அப்படிதான் சார் இருக்கும்.
நல்ல நல்ல ஹீரோடா, நல்ல ஹீரோனி. நான் என் படம் புழு புழுன்னு தான் ஓடும்.
சார் அது ஓடுதோ இல்லையா, நம்ம மூணு பேர் படத்தை எடுத்து இந்த எல்கையிலே இல்லாம ஓடிடுவோம்.
கவலை என்ன, எல்கைக்கே வரதில்ல.
ஆ ஆ சரிங்க சார்.
டைலாக் சொல்லி கொடுக்க போறேன். இப்படி வாமா
சார் இங்க ரெண்டு பேர்த்துல யார்கிட்ட வர?
சார்
இருமா, நான் முத எப்படின்னு சொல்லி தான் கொடுக்க போறேன்.
ஆ
அந்த மாதிரி நான் செய்யணுமா சார்?
நீ
யோ இரியா, உனக்கு டயம் கொடுப்பாரு அவர் செஞ்சதுக்கு அப்புறம்.
அப்ப கழுவிட்டு வராங்க.
ஏன் நீங்க நாடகத்தை தக்க மாட்டீங்களா? சொல்லுங்க சார்.
தலையில போட்டு இழுத்து மாட்டேன்.
ம் அதனாலதான் சீக்கிரம் போவோம்.
ஆமா, உள்ள பிளேடு வச்சிருக்கா, நான் பாத்துக்க.
அதுக்கு கலிய பெருமாள் இருக்காப்புல, நீங்க வேண்டாம்.
அதுக்கு சரி அம்மா, கொஞ்சம் தள்ளி நின்னு, தள்ளி நின்னு.
எனக்கு இந்த மாப்பிள்ளைய பிடிக்கல
அல்ல அங்க பெட்டிக்கிட்ட போய் நிக்காத, நான் பல பெட்டியை உடைச்சவன்.
டைரக்டர் கதையை சொல்லிவிட்டு அதுக்குள்ள ஆக்ஷன் பண்ணியா?
நான் எப்பவுமே ஆக்ஷன் பண்ணிட்டு தான் கதையே சொல்லுவேன்.
ஏண்டா நீ கற்பழிச்சு விட்டு கல்யாணம் பண்ணுவோல?
சார். இப்ப அப்படிதான் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு தெரியாதா சார்?
டேய், நான்
இல்லையா? சரி சார்.
தலையில ஓட்டுங்க செருப்பு ரெண்டு குடுங்கடா, அடிச்சுக்கிறேன்.
ஏய், ஓ செருப்புல ஒண்ணு, அந்த செருப்புல ஒண்ணு கொடு.
ஆமா, பிச்சு விடுங்க, புத்தி வருதுன்னு பாப்பா.
ரெண்டுல எதுல புத்தி வருதுன்னு பாப்போம்.
எதா தொலைஞ்சிட்டு போகுது, எதா மலைக்கு ஒதுங்கணும்.
சரி சார், நீங்க ஆக்டிங்க கொடுங்க சார்.
ஆமா அம்மா, இப்ப வந்து கட்டி பிடிக்கிற சீன் இருறாப்பா, சொல்ல முடியாது எப்படி
ஆ
நீ டேரக்டரா கதையை மறந்துட்டியா?
உன்னையெல்லாம் ஹீரோ போட்டா நான் கதையை மறந்து தாண்டா ஆகணும்.
சார், நீங்க பிற்காலத்துல பிச்சை தான் எடுக்கணும்.
அது தெரிஞ்ச விஷயம். எடுத்துக்கிட்டே இப்பயே புதுக்கோட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
அம் அம்மா தாயே
தாயே
ஏய், அதுக்கு ட்ரைனிங் கொடுப்பாரு. இல்ல டேரக்டர்.
ஏறுமா, இப்ப எடுத்தோடனே கட்டி பிடிக்கிற சீனு ஓகேங்களா? நீங்க இங்க நிக்கிறீங்க, இப்ப உங்க காதலன் வந்து உங்களை பார்க்க வராரு.
ஆ ஏய், உன் ஆர்கனை காப்பாத்தி கொடுத்துருக்கேன்.
ஆமா,
சரிங்க சார்.
இப்ப காதலன் வராரு, எங்க ரொமான்டிக்கா நின்னு பாப்போம்.
ரொமான்டிக்கானா எப்படி சார்? இப்படியா
ஒரு நாமக்கால் இல்லாம எல்லாரையும் முடிச்சு தள்ளிட்ட, இனி ரொமான்டிக் தெரியலன்னு சொல்லாத. ஒருத்தர் ரொம்ப சீரியஸா கிடக்குறானா.
சார்? நாமக்காளி மட்டும் இல்லை, வீட்டேகாளியும் கூட.
கொண்டி களி கொண்டி களி.
எஸ் பிரசீட்.
ஆமா, நின்னுங்க.
ம்
இப்ப பாருங்க,
மா
என்னைய நாடகம் பார்க்குறீங்க?
போச்சுடா. என்னடா ஒதுங்கி ஒதுங்கி போறா? நின்னுமா, ரொமான்டிக்கா இது பண்ணணுமா?
என்னைய நாடகம் பார்க்குறீங்க? பேக்ரவுண்ட் மியூசிக்கை பார்க்குறீங்க ஏடா?
அம்மா இருமா, அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாதுமா.
சரிங்க சார்.
ஆமா, மினி.
ஆ அப்படி கொடுக்கணும். ம்
டேய், நீ வந்து பார்க்க முடியுமா இல்ல எப்படி? வெட்டி தொலைஞ்சு விடுவேன், பிறகு உனக்கு மாதிரி தெரியாது.
சரி சரி சரி.
திவ்ய புரிந்தனியால்.
பாத்தியா பாத்தியாடா?
சார், நீங்க இப்ப ரொமான்டிக்கா வரல, நாய் பீய திங்க வந்த மாதிரியே இருந்துச்சு. நான் அதனாலதான் செவனேன்னு இருந்தேன்.
அதான் சார் மியூசிக்கே வரல.
இருமா இருமா, எங்க நீ என்ன ரொமான்டிக்கா வந்து பாரு.
ஆ வரவா சார்?
வா.
ஏய்
நம்ம செஞ்சா என்ன, அவ செஞ்சா என்னடா, ரெண்டும் ஒண்ணுதான்டா. விடுறா.
அப்படியே சைக்கிளா மாதிரியே இருக்குடா.
ஆத்தாடி, என்ன சார் நீங்க எப்படி கிளம்பிட்டீங்க?
என்ன பண்ற? முதல்ல விழுது போடுறேன். ஆமா, பதினாறாயிரம் ஏய் பதினாறாயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி அஞ்சு ரூபா முதல்ல போடுறேன்.
ஆனா இன்னைக்கு முதல் போட்டேன்னு மட்டும் சொல்லக்கூடாது சார். நீங்க சொன்ன ஒரு வார்த்தைக்காகத்தான். இன்னும் இன்னைக்கு முதல் போட்டேன்னு மட்டும் சொல்லக்கூடாது.
பதினாறாயிரத்தி எண்ணூத்தி முன்னூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா முதல்ல போட்டிருக்கேன்.
ஊம்பத்தி விஜய் சொல்ல தெரியல, சொல்லி தொலையாதடா. ஏன்டா நீ வேற எண்ணூத்தி முப்பத்தி குஞ்சு வாங்குற?
என்ன சார்
ஏய் நான் இந்த இடத்துல யாரா?
என்னமோ நீங்க ரெண்டு பேரும் பேசுறீங்க.
நீங்க டேரக்டர்.
நான் சொல்றதுன்னா நீ செய்யணும். இப்ப நான் செஞ்சேன்ல, அது மாதிரி பக்கத்துல தான் போனேன். நான் உள்ள விட்டு பண்ணிக்கிறேன், நீ இப்ப கட்டி பிடிக்க கூடாது.
சரி சரி ஆ ஆ சரி சரி ஆ ஆ டேய் மறுபடியும் ஆ
போடுப்பா, ஏய். ஆ ஆ
சே, உடும்பு மாதிரி பிடிக்கிறாரு.
சார் சார்
இடிக்குதுடா, போட வேகத்துல.
இருங்க சார், நான் ரொம்ப வருத்தப்பட்டேன்.
ஆ
அன்று புராணத்துல ஆம்பளை ஆம்பளை பிள்ளை பார்த்தாங்க. ஆனா நீங்க ரெண்டு பேரும் விடிகிற கொலையும் பெற்றுருவீங்கன்னு எனக்கு தெரிஞ்சு போச்சு சார். போக சார், அவட்ட மாதிரி வராங்க.
நீ ஏன்டா? நான் டைரக்டரா, நான் என்ன வேணாலும் பண்ணலாம்டா.
அட படமே எடுத்தாச்சுடா, போடா கிட்டு
படம் எடுத்தாச்சு.
போடா போடா.
இருடா.
ஆ சரிங்க சார்.
அம்மா, அடுத்து லவ் சீனு.
ம் சொல்லுங்க.
ஆமா, எப்படி லவ் சீன் தெரியுமா? டான்ஸோட.
ஆ ஆ நீ அதை தான் பண்ற பல வருஷமா, அடுத்த ஆளை பண்ண விட்டு.
இப்ப என்ன ஹீரோ பண்றாரு, நான் அங்க உட்காந்து வேடிக்கை பாக்குறேன். லைட்டு லைட் இருக்கு.
ஏய், இவ்வளவு நேரம் நீ ஹீரோவா இருந்த, டேரக்டரா இருந்த, நான் ஹீரோவா இருந்தேன். இப்ப நான் செய்யறது மாதிரி நீ செய்யணும்.
சார் நீங்க செய்யுங்க சார்.
இந்த இடத்துல என்ன பண்றிய?
இழந்த பழம் செக்கச்ச வந்த பழம் கிளம்பி இருக்கு பழம்
இழந்த பழம் விற்கிறீங்களே, இழந்த பழம் எப்படி?
ஆமாங்க, நீங்க என்ன பண்றீங்க சொல்லுங்க பாப்போம் உங்க பழ பெருமைய.
இந்த இடத்துல வாழைப்பழம். அம்மா வாழைப்பழம் வாழைப்பழம் வாழைப்பழம்.
ஆமா, வாய போட வாய போட.
உனக்கு மாறு மிதிச்சு மூணு மாதம் ஆச்சு, குடி போய் என்ன செய்வ?
அவனுக்காவது மாடு மீச்சிச்சு, உனக்கு ஏற்கனவே கட் பண்ணியாச்சு.
அது நீ தானே சுட்டி சாப்பிட்ட.
என்ன பண்றது, தையல் போட பக்கத்துல நான் தானே புடிச்சுக்கிட்டே நின்னு.
அம்மா வாழைப்பழம் வாழைப்பழம், இது கண்ணன் கருத்த பழம், இது தேனாக இனிக்கும் பழம்,
கண்ணன் கருத்தவனாய் ஆக இருக்கும்.
கணக்கில் பிறந்த பழம், ஓமை இருக்கும் பழம். எத்தனை வாழைப்பழம்
கேட்டு
அடக்கமா உன் வாயில வைக்க மாட்டோமா? இழுக்குது இழுக்குது ஊரே இழுக்குது எனக்கு இழுக்கு.
இருக்குது
அம்மா ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரம் பண்ணிடுவோமா?
பண்ணுவோங்க.
எந்த மழை வைக்கிற அம்மா போ மேல இடிச்சுபடி என்னதுமா?
அம்மா உண்மையிலே எடுத்து அம்மா
நீ பாடி பாடின்னு சொல்லாத, நீயே உள்ள பாடிதான் போடுற. எள்ள விளைவிக்கிற அம்மா ஓ மேல இடிச்சுபடி என்னதுமா?
அம்மா உண்மையிலே எடுத்து விடு அம்மா.
கொண்ட நல்ல குலுங்குதடி குட்டி கொண்ட பூ கொண்ட நல்ல சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு குமுது
ஆடுதடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு
பட்டா போட்டு காரு அடி வலது கொண்ட காரு.
தப்பட்டு காரி வளவு கொண்ட காரி.
ஏம்மா நல்லா அறியா, நல்லா பாடுறியா? ஏன்னா நந்தராஜா இருக்காங்க, யாரும் நேரத்துக்கு விடணும்.
சரிங்க
நல்லா அறியா, நல்லா பாடுறியா?
சொல்லுங்க.
கல்யாணம் ஆயிடுச்சா?
கல்யாணமா? தமிழ்ல பிடிக்காத ஒரே வார்த்தை அது ஒண்ணுதாங்க.
தமிழ்ல புடுக்கே இல்லையா? ஏமா தமிழ்ல புடுக்கலையா?
உள்ள பேத்துக்கு இல்ல.
கொல்ல பார்த்துக்கு இல்லை. நீ கொல்ல பார்த்ததாளுக்கு இல்லை.
ஆமா
உங்களுக்கு கல்யாணம் ஆகலை.
கல்யாணம் ஆகலைங்க.
நான் எனக்கும் ஒரு தடவை கூட ஆகலை.
ஆஹா, உனக்கெல்லாம் இனிமேல் பம்படி கல்யாணம் தான்.
கம்பெனி கல்யாணமா?
ம்,
ஒரு நாளைக்கு சிக்க போகுது.
சிக்கிட்டா பாப்போம்.
தாயை போட்டு உங்களை பார்த்தோன்னே காதல் எப்படி காதல்? சரி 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 பாருங்க. தொடுங்க தொடுங்க. ஹலோ. பாக்கு மர தோப்புக்குள்ளே பாட்டு சைக்கும் குருவிகளே, ராசாத்தி ஒண்ணு எண்ணி ராப்பகல கண்முழிச்சேன். ராசாத்தி ஒண்ணு எண்ணி ராப்பகல கண்முழிச்சேன். ராப்பகல கண்முழிச்சேன். ராணி ஒண்ணு கண்முழிச்சேன். ராப்பகல கண்முழிச்சேன். ராணி ஒண்ணு
ராசாத்தி
ராசாத்தி ஒண்ணு எண்ணி
ராப்பகலா கண்முழிச்சி
ராப்பகல கண்முழிச்சேன். ராணி மஞ்சள் சிவன் பூவா,
மன்னார் குடிக்கு புட்ட பூவா,
மஞ்சள் சிவன் பூவா,
மன்னார் குடிக்கு புட்ட பூவா,
குடிக்கு போயிருந்தே மறிக்கொழுந்தான.
மன்னார் குடிக்கு போயிருந்தேனே மறிக்கொழுந்து ராசாத்தி உன்னை ராப்பகலா கண்முழிச்சி.
ராப்பகல கண்முழிச்சேன்.
திருவாரூர் தேரோட்டம்,
சித்திர
திருவாரூர் தேரோட்டம்,
ராசாத்தி உன்னை கண்முழிச்சே
ராப்பகலா கண்முழிச்சே, வேதாரண்ய கோயிலுக்கு வெள்ளத்திலாக பார்க்க போனேன். வேதாரண்ய கோயிலுக்கு வெள்ளத்திலாக தன்னந்தி வெண்ணிலாவ ஒளிச்சேன். வெள்ளக்கலாக தன்னந்தி வெண்ணிலாவ ஒளிச்சேன். ராப்பகலா கண்முழிச்சேன், ராப்பகலா கண்முழிச்சேன், ராணி ஒண்ணு கை பிடிச்சேன். வந்தாடு சுடையிலே வஞ்சி வந்து புகையிலே
வந்தாடும் சோலையிலே வஞ்சி வந்து
ஆட போறா என்ன
மாத போராடி.